Sathyabama Institute of Science and Technology, Chennai.
உத்தரபிரதேசம், டெல்லியை தொடர்ந்து பிற மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணி கட்சிகளிடையே தொகுதி பங்கீடு குறித்து சுமூக தீர்வுகள் ஏற்றப்பட்டு வருவதாக தொடர்ந்து தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் அது குறித்து அலசுகிறது இந்த தொகுப்பு.
கடந்த ஆண்டு தேசிய அரசியலில் மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய எதிர்க்கட்சிகளின் பிரம்மாண்ட இந்தியா கூட்டணி நவம்பர் மாதம் நடந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவுகள், நிதிஷ்குமாரின் வெளியேறல், மம்தா, கெஜ்ரிவாலின் தனித்து போட்டி அறிவிப்புகளால் ஆட்டம் கண்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கும் விதமாக தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் அடுத்தடுத்து சுமூக முடிவுகள் எட்டப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள எண்பது தொகுதிகளில் பதினேழு தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க சமாஜ்வாதி கட்சி முன்வந்துள்ள நிலையில் மத்திய பிரதேசத்திலும் சமாஜ்வாதிக்கு ஒரு தொகுதியை ஒதுக்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. டெல்லியில் மொத்தமுள்ள ஏழு தொகுதிகளில் மூன்று தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க ஆம் ஆத்மி சம்மதித்ததாகவும், குஜராத், ஹரியானா, அசாம், கோவாவில் இரு கட்சிகளுக்கும் இடையே சுமூக உடன்பாடு ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பீகாரை பொறுத்தவரை லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில் முப்பது தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்திருப்பதாகவும், எஞ்சியுள்ள பத்து தொகுதிகளை காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி கட்சிகளுக்கு ஒதுக்க முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் ஊபிக்கு அடுத்து அதிக எம்பிக்களை கொண்ட மகாராஷ்டிராவிலும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் தொகுதி பங்கீடு இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. மொத்தம் நாற்பத்தி எட்டு இடங்களை கொண்ட மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் பதினான்கு தொகுதிகளிலும், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா பதினைந்து தொகுதிகளிலும், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் ஒன்பது தொகுதிகளிலும் போட்டியிட திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மீதமுள்ள தொகுதிகளுக்கு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தொகுதி பங்கீடு குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டி என மம்தா அறிவித்திருந்த நிலையில் காங்கிரஸ் திரிணாமுல் இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மேற்கு வங்கத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் காங்கிரசுக்கு இரண்டு தொகுதிகளை கொடுக்க திரிணாமுல் முன்வந்திருப்பதாகவும், அதற்கு பதிலாக அசாமிலும் மேகாலயாவிலும் திரிணாமுல் காங்கிரசுக்கு தலா ஒரு தொகுதிகளை ஒதுக்க காங்கிரஸ் முடிவு செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில வாரங்களாக பெரும் சறுக்கல்களை சந்தித்து வந்த இந்தியா கூட்டணிக்கு புது தெம்பை அளித்துள்ளது பத்து மாநிலங்களில் நடந்து வரும் சுமூக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.